Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இனிப்பு போண்டா செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவு வீட்டில் வந்துட்டு இப்போ இட்லி மாவு நம்ம அரைப்போம். மறுநாள் மறுநாள் வந்து நம்ம ஒரு வாரம் வச்சிருப்போம். எப்படி ஒரு 4 நாள் 5 நாள் வச்சிருப்போம். ரொம்ப வந்து தோசை ஊற்றி ஊற்றி கடைசியாக புளிச்ச மாவு கொஞ்சம் மீந்துரும். அந்த புளிச்ச மாவு தோசை யாருமே அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாவு மீந்துருச்சுன்னா நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். அந்த ஃபீல் பண்ண மாட்டோம். நம்ம அதில் பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு தோசை ஊற்றுவோம். இருந்தாலும் வந்து இதை இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாவு. அதுக்கு வந்து இந்த போண்டா செய்கிறதுக்கு தேவையானது இந்த பாருங்கள், தோசை மாவு வந்துட்டு ஒரு கப்பு எடுத்துருக்கேன். கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா கூட எடுத்துக்கலாம். மைதா எடுத்து போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். கோதுமை மாவு தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா சர்க்கரை, இதுக்கு வந்துட்டு ரொம்ப சர்க்கரை போட தேவையில்லைங்க. இனிப்பு அரை இனிப்பு இருந்தாலே போதும். இதுக்கு நான் ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது இந்த கப்பில் ஒரு கப்புனா இதில் ஒரு கால் கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோடாப்பு. இது சோடாப்பு போட்டால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் சோடாப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே சால்ட்டு, இனிப்பு ஏதாவது செஞ்சோம்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஏலக்காய் பொடி. இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம அந்த மாவு வந்து கலந்து வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாவு ஊற்றிக்கலாம். அடுத்து மாவு, கோதுமை மாவு. ரேஷனில் வாங்கி அரைச்ச கோதுமை மாவு தான். நல்லாயிருக்கு இது இந்த மாவு வந்துட்டு. அடுத்து சுகர், சோடா, ஏலக்காய் பொடி, உப்பு, அவ்வளோதாங்க. இது வந்து அப்படியே நம்ம கலந்துடலாம். கையால் கூட நீங்கள் பிணைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரிலாம் கெட்டியாலாம் பிணைய தேவையில்ல. போண்டா போடுற அளவுக்கு நம்ம பிணைஞ்சா போதும். இப்போ பிணைஞ்சிடறேன். இப்போ பார்த்தீங்களா தோசை மாவும் இந்த மாவும் இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இன்னும் நான் தண்ணி ஊற்றலை. இந்த பாருங்கள், தோசை மாவு போட்டு பிணைஞ்சதில் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா பிணைஞ்சிட்டாங்க. உங்களுக்கு வந்துட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த பாருங்க, இப்படி உருட்டி எண்ணெயில் போடுற அளவுக்கு இப்படி இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு மாவு வந்து பிணைஞ்சு வச்சிங்க. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்துட்டு ஊறட்டுங்க. 10 நிமிஷம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது ஊறட்டும். நான் ஒரு 10 நிமிஷம் தான் ஊற வைக்க போகிறேன். மூடி வச்சிடலாம். இல்லை மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிருவோம். நல்லா இப்போ 10-15 நிமிஷம் ஆகிட்டுங்க. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஊறிடுச்சு மாவு. இது மாதிரி எடுத்து இப்படி தண்ணி கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா, ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி உருட்டி இப்படி எண்ணெயில் போட்டுடலாங்க. ஓகே, இப்போ எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ நம்ம போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ரொம்ப வந்துட்டு கொதிக்க வைக்காதீங்க. ஏன்னா போட்ட உடனே வந்துட்டு உங்களுக்கு மேலே மட்டும் வந்துடும், உள்ளே வந்துட்டு வேகாது. அதனால் ஓரளவுக்கு மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போடலாம். பாருங்க, தானாகவே மேலே வருங்க. நீங்கள் வந்துட்டு ஒன்றும் நீங்கள் பரட்ட வேணாம். பரட்டினோம்னா நமக்கு அதில் வந்துட்டு உருண்டை வந்துட்டு அப்படியே வடிவம் மாறிடும். மாவை முடிஞ்ச அளவுக்கு வந்து கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். இந்த மாதிரி வந்துட்டு உருட்டி போடலாம். மேலே வருது பாருங்க மாவு உருண்டை அப்படியே மேலே தானாகவே எழும்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுலாம். தானாகவே மேலே வந்துடும். நம்ம திருப்பெல்லாம் தேவை, தானாகவே அப்படியே மேலே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்க. வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் சவுந்தோடனே எடுத்துடலாம். மாவு வந்து உங்களுக்கு கரெக்டான பதத்தில் நீங்கள் வந்துட்டு மாவு பிணைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உருட்டுறதுக்கு கரெக்டாக வரணும். அது மாதிரி பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு போண்டாவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு அதுதான் உங்களுக்கு வந்துட்டு பதமே. போட்டோடனே எண்ணெயில் போட்டோடனே மேலே மிதந்து வரணும், அதுதான் பதமே. அப்போ தான் நீங்கள் மாவு கரெக்டாக பிணைஞ்சிருக்கீங்க, எல்லா அளவும் கரெக்டாக போட்டிருக்கீங்க. அர்த்தம். இனிப்பு அதிகமாக போட்டுட்டோம்னா செவந்து போன மாதிரி ஆகிடும். இனிப்பு வந்துட்டு லெவலாகவே போட்டுங்க. அரை இனிப்பு இருந்தால் கூட ஓகே. பாருங்க, போண்டா வர அளவுக்கு நல்லா செவந்துருச்சுங்க. எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த கலர் இருந்தால் போதும். ரொம்ப கருப்பாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப செவந்து போன மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்க்கவே அழகாக இருக்காது. இந்த கலரில் எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா போண்டாவையும் போட்டு எடுத்துடலாம். வாங்க, அடுத்த ரவுண்டு போட்டாச்சு. ஒரு கப்பு மாவு தான். ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு இட்லி மாவு, அவ்வளோதான். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு இட்லி மாவு, அவ்வளோதான். பாருங்கள், 5 10 15 இருக்குங்க. 9 10 11 12 13 14 15 15 வந்திருக்கு. நீங்கள் இது உங்களுக்கு வந்துட்டு புளிச்ச மாவு நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 1/4 கிலோ மாவு மாதிரி போட்டு செஞ்சீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சாப்பிடலாம். ஒரு கப் மாவு தான் எடுத்தேன். அதுக்கு பாருங்க எவ்வளோ வந்திருக்கு போண்டா. அவ்வளோதாங்க. இதை பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த ரவுண்டு முடிஞ்சிச்சு. இதை பாருங்கள், எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுவும் நல்லா சவந்துருச்சு. எடுத்துடலாம். அவ்வளோதான்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குட்டியோண்டு குட்டியோண்டு பிள்ளையார். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, போண்டாலாம் செஞ்சு முடிச்சாச்சு. இங்க பாருங்கள், ரொம்ப வந்துட்டு எண்ணெயும் குடிக்காதுங்க அந்த அளவுக்குலாம். இது சூப்பராக இருக்கும். நான் ஒத்த கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்களுக்கு ஓப்பன் இந்த பிச்சு காட்ட முடியல. சரி இருங்க, நான் பிச்சு காட்டுறேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், உள்ளேலாம் வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மைதாவில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மைதாவில் நான் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து மைதா அதிகம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு நான் வந்து கோதுமை மாவு போட்டிருக்கேன். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கோதுமை மாவு சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால தான் இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு சோடாப்பு வந்து போட விருப்பம் இல்லை, ஆப்ப சோடாப்பு போட விருப்பம் இல்லை அப்படின்னீங்கனாக்கா வெறுசா கூட நீங்கள் செய்யலாம், போடாமல் கூட செய்யலாம். ஆனால் என்ன ஒன்று கொஞ்சம் வந்துட்டு அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதுவும் இல்லாமல் இருக்கும். நல்லா ஒரு அரை மணி நேரம் தாண்டி ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.